வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். உழைப்பே உயர்வு என்ற வாசகத்தோடு இதோ வானிலை அறிக்கை. வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி அந்தமான் அருகே நிலை கொண்டுள்ளது. மேலும் மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் அரபிக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியுள்ள காற்று தமிழகத்தில் வங்கக்கடல் ஓரமாக வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் காற்று குவிதலை வரக்கூடிய நாட்களில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு காற்று குவிதலை ஏற்படுத்தி மழைப்பொழிவை படிப்படியாக தமிழகத்தில் வருகிற நாட்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தில் வெப்பநிலையை பொறுத்தவரை அதிகபட்சம் கரூர் மாவட்டத்தில் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் இன்று வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் மதுரை, விருதுநகர், தென்காசி இந்த மாவட்டங்களுக்கும் நாளை முதல் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸாக பதிவானாலும் வருகிற நாட்களில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் அங்கங்கே ஒரு சில இடங்களில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. இப்போது வெயில் படிப்படியாக அதிகரித்தாலும் மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக வெயிலின் தாக்கம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிலின் தாக்கம் குறைந்து மீண்டும் மே மாதம் பத்தாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெயிலை பொறுத்தவரை ஏற்றமும் இறக்கமுமாக வருகிற நாட்களில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் இன்று மே மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் வடக்கு கேரளா, தெற்கு கர்நாடகாவில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் அது தமிழகத்திலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சேலம் வடக்கு பகுதி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் மதியத்துக்கு பிறகு மழை கன்னியாகுமரி, மேலும் திருநெல்வேலி இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதே வேளையில் இன்று கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தமிழகம் ஒட்டியுள்ள இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் தென்காசி மேற்கு பகுதி, விருதுநகர் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் உள்பகுதியிலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்கள், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மேலும் திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர் இந்த இடங்களில் இன்று ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருச்சி, கரூர், நாமக்கல், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்ட கடலோரங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதே போல் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தென் மாவட்டங்கள் உள்பகுதியை ஒதுக்கி பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களில் ஓரிரு இடங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை. நாளை மே மாதம் இரண்டாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரைக்கு குறைவாகவும் விருதுநகருக்கு குறைவாகவும் அதில் உள்ள மேற்கு பகுதி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகள் கூடுதலாகவும், திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஈரோடு, மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னைக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மே மாதம் இரண்டாம் தேதியை பொறுத்தவரை காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் இரண்டாம் தேதியை பொறுத்தவரை.
மே மாதம் மூன்றாம் தேதி மேலும் பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. வெவ்வேறு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முதலில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் மழை தொடங்கும். அதன் பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று படிப்படியாக மழை அதிகரித்து நள்ளிரவுக்கு பிறகு சென்னைக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை தமிழகத்தில் மே ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகள் படிப்படியாக மழை அதிகரித்திருந்தாலும் மே ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மீண்டும் வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. படிப்படியாக தீவிரம் சில இடங்களாக ஒரு சில இடங்களாக படிப்படியாக குறைந்து மே பத்தாம் தேதிக்கு பிறகு ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வருகிற நாட்களில் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு காற்று சற்று வலுவாக இருக்கும் என்பதால் கணவாய் பகுதியில் காட் மழைப்பொழிவு சற்று குறைந்தே காணப்படும். மத்திய மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் தமிழகத்தை பொறுத்தவரை படிப்படியாக மழை அதிகரித்தாலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மே மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் தென்மேற்கு காற்று. மேலும் தமிழகத்தில் வருகிற நாட்களில் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு கன்னியாகுமரி ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேலும் மன்னார் வளைகுடா ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேலும் வங்கக்கடல் ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மழை பெய்யும் இடத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் ஏப் மன்னிக்கணும் மே மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு சற்று மீன்பிடிக்க சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் மே மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.